கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்னை மரியினுடைய பிறப்பு பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்ணே, நீ பெண்ணானவள் என்பதால் ஆண் உன்னால் தரம் பெறட்டும் என்றுதானே உன்னை பூமியில் படைத்தேன். ஆனால் கருவிலே உன்னை உருவாக்கி உருக்குலைத்து விடுகிறானே, அவனை களிமண்ணால் படைத்தேன் என்பதற்காக களிமண்ணாகவே அவன் செயல்படுகிறான். இனி உன்னால் இனி உன்னை நெருப்பினால் படைக்கிறேன், அவனை சுட்டு சுகப்படுத்து, எரித்து நெறிப்படுத்து. பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடுகிறோம். பெண்கள் மட்டும் எங்களுக்கு அடிமைகளாக இருக்கட்டும் என்கின்றாயே. உதடுகளை அறுத்துவிட்டா புல்லாங்குழல் வாசிக்க நினைக்கிறாய். பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடுகின்றோம், பெண்கள் மட்டும் எங்களுக்கு அடிமைகளாய் இருக்கட்டும் என்று சொல்கிறாயே. உதடுகளை அறுத்துவிட்டா புல்லாங்குழல் வாசிக்க நினைக்கிறாய். ஆண் பெண் ஏற்ற தாழ்வு நீக்கட்டும், பெண் குழந்தைகள் தினம் அர்த்தம் பெறட்டும். பெண் குழந்தைகள் குட்டீஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வைகறை போல் தோற்றம், திங்களை போல் அழகு, ஞாயிறு போல் ஒளி, போர் அணி போல் வியப்பார்வம், யார் இவள், யார் இவள்? அன்னை மரியினுடைய பிறப்பு பெருவிழா வாழ்த்துக்களையும் மகிழ்ந்து மகிழ்வோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். பிரியமானவர்களே, ஒரு பாப்பா எட்டாம் கிளாஸ் படிக்கிற ரோசிங்கிற பாப்பா ரொம்ப வாய் பேசும், செம்ம வாய் பேசும், நல்லா படிக்கும், ரொம்ப நல்ல பிரில்லியண்டான கேர்ள். ஆனா வாய் செம்ம வாய் பேசுச்சு. பிள்ளைங்க எல்லாம் கிளாஸ்ல அதுக்கு வந்து சார்ட்டர் பாக்ஸ் அப்படின்னு வச்சிருந்தாங்க, பேர் வச்சிருந்தாங்க. ஆனா அது நம்மள நம்மளால அதை பத்தி இதை பத்தி கவலைப்படாது. அடம்டா கட்டம்டான்னு பேசுனுச்சுன்னா தள்ளிடும். டீச்சருக்கு ரொம்ப டார்ச்சர் பாப்பா பேசுறது. உடனே காலாண்டு மார்க் கொடுத்துட்டு ப்ரோக்ரஸ் கார்டு வீட்டுக்கு கொடுத்து விட்டாங்க. அதுல டீச்சர் எழுதி அனுப்புனாங்க, ரோசி நல்ல பொண்ணு தான், நல்லா படிக்கிறா, நல்ல திறமைசாலி, ஆனா ரொம்ப பேசுறா, அவளுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு யாருக்கு, அவங்க வீட்டுல இருக்கிற அப்பா அம்மாவுக்கு அவங்க எழுதி விட்டாங்க இன்ஸ்ட்ரக்ஷன். எல்லாருக்கும் வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு கையெழுத்து வாங்கிட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க டீச்சர்ட்டு. டீச்சர் ஒரே ஆர்வம், ரோசியோட கார்டில் என்ன எழுதி இருக்கிறாங்க பார்ப்போம், அவங்க பெற்றோர் என்ன எழுதி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோசியோட கார்டை மட்டும் எடுத்து பார்த்தாங்க. அவங்க அப்பா பின்னாடி சீட் எழுதியிருந்தாராம், டீச்சர் ரோசி ஒண்ணுமே இல்லை, நீங்க வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பாருங்க, நீங்க தெரிச்சு ஓடிடுவீங்க. பிரியமானவர்களே, பேச்சு குறை குறைபாடு அல்லது பேச முடியாததோ, பேச்சு குறைபாடு பேச முடியாததோ, திக்குவதோ மட்டுமல்ல, திக்குவது திக்கி பேசுறது மட்டும் குறைபாடு அல்ல, அதிகமாக பேசுவதும் தேவையில்லாததை பேசுவதும் கூட என்னது பேச்சு குறைபாடுதான். இது ஒரு காரியம். ஒரு கணவருக்கு தன்னுடைய மனைவி மீது எப்பயுமே ஒரு ஒரு எண்ணம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இவ ரொம்ப பேசுறா, ஏன் ரொம்ப பேசுறா அப்பா அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. எப்படா சொல்றது வீட்டுக்கார மாட்டான்னு இவர் ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் நியூஸ் பேப்பர் வாசிக்கிட்டு இருந்தாரா, அதுல ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு. ஆர்டிக்கல் என்ன இருந்துச்சு, ஒரு கட்டுரை. அதுல ஆண்கள் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் வார்த்தைகள் பேசுகிறார்கள், பெண்கள் எத்தனை இருபதாயிரம் வார்த்தைகள் பேசுகிறாங்கன்னு ஆர்டிகல் இருந்துச்சு. நம்ம ஆளுக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு. வேகமா தூக்கிட்டு ஓடினாரு வீட்டுக்கு வர மாட்டாரு. சரி, நான் சொன்னா கேக்குறியா, இங்க பாரு, ஒருத்தர் அறிவியல் சார் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு, அதுல உண்மை எழுதியிருக்கிறாரு பாரு. என்ன எழுதியிருக்கிறாரு, ஆண்கள் பத்தாயிரம் வார்த்தை தான் ஒரு நாளைக்கு பேசுறோமா, ஆனா நீங்க எத்தனை வார்த்தை பேசுறீங்க, இருபதாயிரம் வார்த்தை பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார். அறிவுபூர்வமா சொல்லிட்டுன்னு ஒரு நினப்பு. அம்மா யோசிச்சாங்க, அக்கா யோசிச்சுட்டு சொன்னாங்க, பாருங்க அது ஏன் தெரியுமா, ஒரு தடவை சொன்னா உங்க மரமாடியில் ஏற மாட்டேங்குது, ஒவ்வொரு காரியத்தையும் என்ன எத்தனை தடவை சொல்ல வேண்டியிருக்கு, நான் ரெண்டு தடவை சொல்ல வேண்டியிருக்கு, அதனாலதாங்க நான் ரெண்டு ஒன்னோட ரெண்டு மடங்கு நான் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. இவரு தலையை சொல்லிக்கிட்டு, நீ சொல்றது உண்மையே புரியலடி அப்படின்னா. பிரியமானவர்களே, காது கேட்காதது மட்டும் குறைபாடு அல்ல, அதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். காது கேட்காதது மட்டும் குறைபாடு அல்ல, அடுத்தவர் பேசுவதை காது கொடுத்து கேட்காமல் இருப்பதும் கூட, அல்லது மற்றவர் பேசுகிற பொழுது வே கவனத்தை வேறு எங்காவது எப்போதும் வைத்துக் கொண்டு அவரை பார்த்து கொண்டிருப்பதும் கூட கவன குறை, கேட்கும் குறைபாடு. கேட்கிற குறைபாடு என்பது இதில் கூட இருக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்ட பகுதி மார்க்கு நற்செய்தி. இந்த மார்க்கு நற்செய்தி இந்த பகுதியை நாம் வாசிக்கிற பொழுது நமக்கு என்ன தோன்றும், என்ன வாசிக்கிற பொழுது என்ன நம்முடைய எண்ணத்தில் வந்திருக்கும் என்றால், இது ஏதோ காது கேட்காதவ பத்தி, வாய் பேச முடியாத பத்தி, ஏதோ எனக்கு அதுக்கு சம்பந்தம் என்ன, நான் தான் நல்லா பேசுறேன், நல்லா காது கேட்குது எனக்கு, அப்புறம் என்ன நான் ஏன் கவலைப்படணும், இது எனக்கு குறித்தான பகுதி அல்ல என்று நாம் பலரில் என்ன செய்கிறோம், இதை கடந்து விட்டு செல்கிறோம். இதை அப்படியே பைபாஸ் பண்ணி போகிற பொழுது நற்செய்தி இன்றைய இறைவாக்கு நமக்கு தருகிற ஒரு அழைப்பு என்னவென்றால், அங்கு கலிலேய கடற்கரையில் நின்று ஆண்டவரிடத்திலே என்னை குணப்படுத்தும் என்று கேட்ட அந்த காது கேளாத திக்கி பேசக்கூடியவருடைய இடத்தில் நீங்களும் நானும் நின்று கொண்டிருக்கிறோம். என்னை குணப்படுத்தும் ஆண்டவரை என்று கேட்கிற நிலையில் இருக்கிறோம். நமக்கு என்ன தெரியுமா வேணும்? ஆண்டவருடைய ஒரு உமிழ்நீர், கொஞ்சோண்டு உமிழ்நீரும் அவருடைய தொடுதலும் நமக்கு தேவைப்படுகிறது. நான் விளையாட்டாக சொன்னாலும் ஒரு வேடிக்கையாக துணுக்காக நான் சொன்னாலும் அதிகமாக பேசுவது, தேவையற்றதை பேசுவது, புரணி பேசுவது அல்லது தவறுதல் தவறுதலான காரியங்களை பேசுவது கூட பேச்சு குறைபாடுதான். மற்றவர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல், குடும்பத்தில் உள்ளவர்களுடைய துன்பங்களை நான் ஒருபோதும் கேட்டுக்கொள்ளாமல் என்னுடைய கைபேசியிலோ அல்லது தொலைக்காட்சியிலோ அல்லது மற்றவர்களுடைய பேசு பேசுகிறதிலோ நான் என்னை இழந்து இருக்கிறேன், என் காதுகளை அடைத்திருக்கிறேன் என்றால் நாமும் கேட்கும் திறனற்றவர்கள் தான். நமக்கும் இருக்கிறது பிரச்சனை. நம்ம நம்ம எல்லாம் எங்க நிக்கிறோம் அப்படின்னா, கலிலேய கடற்கரை நின்றுட்டு ஆண்டவர்கிட்ட பார்த்து, ஆண்டவரே எங்களை குணப்படுத்துங்க அப்படின்னு கேட்கிற இடத்துலதான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த விவிலியத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால், விவிலியத்தை எடுத்து பார்த்து வாசி பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய தொடுதல், அவருடைய குணப்படுத்தல் இருக்கு இல்லையா, புதுமைகள் பல விதங்களில் நடந்திருக்கும், பல விதங்களில் நடந்திருக்கும். எல்லா புதுமையும் ஒரே மாதிரி நடந்திருக்காது. ஒன்னொன்னு ஒவ்வொரு மாதிரி ஆண்டவர் இயேசு அந்த புதுமைகளை நிகழ்த்தி இருப்பார். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, வார்த்தை சொல்லி குணப்படுத்தி இருக்கின்ற ஆண்டவர். யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் திமிர்வாதக்காரர் ஒருவர், அவரிடத்தில் ஆண்டவர் அவரை குணப்படுத்துவார். எழுந்து உன் படுக்கையை தூக்கி கொண்டு நீ நடந்து என்று சொன்ன உடனே அவர் அதை செய்கிறார். ஆக ஆண்டவர் எப்படி குணப்படுத்துகிறார்? தன்னுடைய வார்த்தையினால் குணப்படுத்துகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா தூரத்திலிருந்து குணப்படுத்துவார். தூரத்திலிருந்து உதாரணமா மத்தேயு நற்செய்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை. நூற்றுவ தலைவர் அவருடைய வீட்டுல குணம் நோய் இருக்கக்கூடியவரை குணப்படுத்துவதற்கு போகிற பொழுது நூற்றுவ தலைவர் சொல்வார், ஆண்டவரே நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், நீங்க வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் குணமடைவார் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை ஆண்டவருடைய நம்பிக்கை கொண்டு ஆண்டவர் தூரத்திலிருந்து அவரை குணப்படுத்துகிற ஒரு புதுமை நடக்கிறது. அடுத்து நாம் வாசிக்கிறோம், தம்முடைய கரங்களால் தொட்டு குணப்படுத்துகிற நிகழ்வு. மத்தேயு நற்செய்தி எட்டாவது அதிகாரம் வாசித்தீங்கன்னா பதினான்காவது இறை வார்த்தையில பேதுருவுடைய மாமியார் வீட்டுக்கு போவார். பேதுருவுடைய மாமியார் காய்ச்சலை படுத்து கிடக்கிறவரை பார்த்து அவரை தொட்டு அவரை குணப்படுத்துகிறார் ஆண்டவர். இன்னும் ஒரு மகிமையான ஒரு புதுமை என்ன அப்படின்னா, இயேசுவை தொட்டு தங்களை குணப்படுத்திக் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். நமக்கு தெரியும், மார்க் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டுல பெரும்பாடுடைய ஒரு பெண், இரத்தப்போக்குடைய ஒரு பெண் என்ன செய்வாள்? ஆண்டவருடைய இவருடைய ஆடையின் விளிம்பை நான் தொட்டாலே நான் குணமாவேன் என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய நம்பிக்கையை பெரிதுபடுத்தி ஆண்டவரை தொட்டு தன்னை குணமாக்கிக் கொள்ளுகிற அந்த பெண். ஆக ஆண்டவருடைய இந்த புதுமைகள் எல்லாமே நான் பார்க்கிற பொழுது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் அவருடைய குணப்படுத்தல் அமைந்திருக்கிறது. இங்கு நாம் பார்க்கிறோம், இந்த கலிலேய கடற்கரையிலே வாய் பேச முடியாத திக்குவாய் உடைய அவரை ஆண்டவரை குணப்படுத்துகிற ஒரு பாணி, ஒரு காரியம், ஒரு மாறுதலான ஒன்றாக இருக்கிறது. நான் சொன்ன இந்த வாய்ப்பாடு எதுவும் எதுவுமே கிடையாது. இங்கு கொஞ்சம் மாறுதலாக இருக்கிறது. இதைத்தான் விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். நாம் கொண்டாடுகின்றோமே திருவருட் சாதனங்கள், நாம் கொண்டாடுகின்ற ஒவ்வொரு திருவருட் சாதனங்களுடைய ஒரு அடையாளமாக இந்த புதுமை இருப்பதாக இறையியல் வல்லுநர்கள் நமக்கு கற்பிக்கிறார்கள். என்ன அப்படின்னா, திருவருட் சாதனங்கள் எடுத்து பாத்தீங்கன்னா, திரு இப்ப திருமுழுக்கு, திருமுழுக்குல நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஃபார்ம் அண்ட் மேட்டர் என்று சொல்வார்கள். நாங்க நாங்க திருவழி அந்த காரியங்கள் திருவருட் சாதனங்களை படிக்கிற பொழுது எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் ஃபார்ம் அண்ட் மேட்டர் என்று சொல்வார்கள்.
Screen off.
ஒரு வாய்ப்பாடு ஒன்று இருக்கும், அதுக்கு நம்ம பொருள் ஒன்றை பயன்படுத்துகிறோம்.
Back. Select to select to alert.
குறிப்பாக நீங்க திருமுழுக்குல பாத்தீங்கன்னா குருவானவர் தண்ணீரை பயன்படுத்துகிறார்.
Select to speak to Nine.
வாய்ப்பாடு என்ன அப்படின்னா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன். வாய்ப்பாடு சொல்லி அதை தண்ணீரை ஊற்றி அவருக்கு அந்த குழந்தையை திருமுழு காட்டுகிற ஒரு திருவருட் சாதனம். இந்த புதுமையை பாருங்கள், நல்லா அது அப்படியே இருக்கும் பாருங்க. அப்படியே இங்க என்ன நடக்கிறது? இவர் செய்கிறார், அவர் குணப்படுத்துமாறு தொட்டு குணப்படுத்துமாறு கேட்கிறார்கள். ஆண்டவர் என்ன செய்ய, தன் விரல்களை அவருடைய காதுகளில் இடுகிறார், தன்னுடைய உமிழ்நீரால் அவருடைய நாவை தொடுகிறார் தொடுகிறார் தொடுதல் நடக்கிறது. இதிலே ஒரு வாய்ப்பாடு ஒன்று இருக்கிறது, உமிழ்நீர் இருக்கிறது, அவருடைய ஆண்டவருடைய உமிழ்நீர் மேட்டர் இருக்கிறது. ஃபார்ம் என்ன இருக்கிறது? எப்பத்தா திறக்கப்படு என்று சொல்லப்படுகிறது. இதுதான் திருவருட் சாதனங்களில் நாம் பெற்றிருக்கிற ஒரு மகத்துவம் என்று விவிலிய அறிஞர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அது இன்றைய புதுமை, இன்றைய நற்செய்தியை நமக்கு தருகிறது. ஒவ்வொரு திருவருட் சாதனமும் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு திறக்கப்படுகின்ற இறைவனுடைய அருளை நாம் பெற்றுக்கொள்கிற ஒரு கொடையாக அமைந்திருக்கிறது. அதை நம்ம நினைக்கிறோம், நம்ம இந்த திருவருட் சாதனத்திலிருந்து நாம் ஒன்று கற்றுக்கொள்வோம். அதனால திருமுழுக்கில குழந்தையினுடைய காதுகளில் குருவானவர் காதுகளிலும் வாய்களிலும் அவர் சிலுவை அடையாளம் வரைந்து திருப்பி ஒரு ஜெபத்தை அவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த திருவருட் சாதனங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த எப்பத்தா திறக்கப்படுதல் நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த புதுமைகள் நமக்கு தருகின்ற மிகப்பெரிய ஒரு காரியம், இதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே திருவருட் சாதனங்களில் நம்மை நாம் எவ்வாறு ஆண்டவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுத்து நாம் திறக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், எவ்வாறு இறைவனுடைய அருளை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். கடமைக்காக அல்ல, ஒவ்வொரு திருவருட் சாதனமே ஒரு புதுமை. நம்முடைய வாழ்வில் இறைவனுடைய அருளை நாம் பெற்றுக் கொள்ளுகிற ஒரு வழிமுறையாக அது அமைந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம்.
அதோடு கூட இன்று நாம் அன்னை மரியினுடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். அன்னை மரியினுடைய பிறப்பு ஏறக்குறைய பதினான்காம் நூற்றாண்டில் தான் அது செப்டம்பர் எட்டாம் தேதி என கொண்டாடப்படுகிறது. அதனுடைய வரலாற்று பின்னணி சின்னதா சொல்லப்படுகிறது. எட்டாம் தேதி ஏன் கொண்டாடப்படுகிறது என்றால், ஒரு துறவி ஒருவர் அவர் ஒரு அருமையான ஒரு இசையை கேட்கிறார். அது எங்கிருந்து வருதுன்னு தெரியல. கடவுள்கிட்ட கேட்கிறார், இந்த இசை எங்கிருந்து வருகிறது, கரெக்டா செப்டம்பர் எட்டாம் தேதி மட்டும் எனக்கு கேட்குது அப்படின்னு சொல்லி. உடனே ஆண்டவர் சொல்றார், உனக்கு நான் அடுத்த செப்டம்பர் எட்டாம் தேதி உனக்கு நான் வெளிப்படுத்துகிறேன்னு சொல்லி அவருக்கு அந்த காட்சியை காண்பதாகவும், அங்கு வானதூதர்கள் விண்ணகத்திலே அன்னை மரியினுடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்வதை இவர் கண்டு அதை ரசிக்கிறார், கண்டு கண்டு களிக்கிறார், அதை கண்டு பெருமகிழ்ச்சி அடைகிறார். எனவே திருத்தந்தையிடம் அவர் போகிறார், பதினான்காம் ஆசீர்வாதப்பட போகிறார். அவரிடத்து சென்று சொல்லுகிற பொழுது அவர் செப்டம்பர் பதினாறு எட்டாம் தேதியை அகில உலக திரு அவை அன்னை மரியுடைய பிறப்பு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று அதற்கு பிறகு நமக்கு ஒரு ஒரு காரியம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, முன்னுரையில வாசி கேட்டது போல அன்னை மரியுடைய பெற்றோர் மூன்று வயதிலே அன்னை மரியை காணிக்கையாக ஒப்புக் கொடுத்தார்கள். அன்னை மரியுடைய பிறப்பு என்பது நமக்கு இறைவனுடைய குரலை, அருளை, கொடையை நிறைவாக நமக்கு நேரடியாக பெற்றுத் தருவதாக அமைந்திருக்கிறது. இதான் விவிலிய அறிஞர்கள் அழகா சொல்கிறார். லூயி மான்ஃபோர்ட், புனித லூயி மான்ஃபோர்ட் குறிப்பிடுகிற பொழுது அவர் அழகாக சொல்கிறார், உலகில் உள்ள எல்லா உயிர்களிலும் எல்லா உயிர்களிலும் மரியா மட்டும்தான் இறைவனின் அருளை தனக்காகவும் பிறருக்காகவும் பெற்றுக்கொண்டார். அவர் அருட்கொடைகள் அருட்கொடைகளின் ஆசானை ஈன்றெடுத்தார். நமக்கு எல்லா வரமும் தரக்கூடிய ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்தாள். எனவே அவள் அருளின் அன்னை என்று அழைக்கப்படுகிறார். அருட்கொடைகளுடைய ஊற்று என்று சொல்லப்படுகிற ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்ததனால் அன்னை மரியாள் அருளின் அன்னை எனவே அவர் அழைக்கப்படுகிறார். எனவே தனது ஒரே மகனை இவ்வுலகிற்கு கொடுத்ததன் வழியாக எல்லா அருளையும் இறைவன் அவருக்கு தந்திருக்கிறார். இறைவன் அவரை இவரை அருளின் கண்காணிப்பாளராகவும், நல்லா புரிஞ்சுக்கணும். வீடுகள்ல நம்ம அப்படியே டிட்டோவா யோசிச்சு பாருங்க. வீட்டுல நான் குழந்தைங்க ஏதாவது வேணும் அப்படின்னா அப்பாட்ட கேட்டா முடியல அப்படின்னா அம்மாட்ட தான் ஐஸ் வைக்குங்க. அப்பாட்ட கேட்டு கூட முடியலன்னா கூட எங்க வருவாங்க? மான்ஃபோர்ட் அழகாக சொல்கிறார், இவர் இவரை அருளின் கண்காணிப்பாளராக இறைவன் நியமித்திருக்கிறார். அருளினை கருவூலத்திலிருந்து எடுத்து கொடுப்பவராகவும் ஏற்படுத்தி இருக்கிறார். யாருக்கெல்லாம் கொடுக்க விரும்புகிறாரோ அவருக்கெல்லாம் அன்னை மரியாள் அள்ளி கொடுக்கிறார் என்று புனித லூயி மான்ஃபோர்ட் லூயி அழகாக குறிப்பிடுகிறார்.
பிரியமானவர்களே, இந்த மகிழ்ச்சியான நாள் அன்னை மரியினுடைய பிறப்பு பெருவிழாவை மகிழ்ந்திருக்கிற இந்த நாளிலே அன்னை நம் அனைவருடைய ஆசீர்வாதங்களுடைய ஊற்றாக இருக்கிறார். நமக்கு அருளை பெற்றுத் தரக்கூடிய அன்னையாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து அந்த அன்னையிடத்திலே முழுமையாக நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்னை எனக்காக தன்னுடைய திருமகனிடத்திலே பரிந்து பேசுகிற அன்னையாக இருக்கிறார் என்ற நம்பிக்கையை ஆழப்படுத்தி அன்னையுடைய பிறப்பு பெருவிழாவில் மகிழ்ந்திருப்போம். ஆமென்.